ரோமர் பத்தாம் அதிகாரத்தை நம்ம தியானிக்கும் போது மூணு காரியங்களை பார்ப்போம். ஒன்று என்னன்னா, சுயநீதிக்கும் தேவநீதிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? சுயநீதினா என்ன அர்த்தம்? தேவநீதினா என்ன அர்த்தம்? அப்புறம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஒரு நீதி உண்டாகுதுன்னு வேதவசனம் சொல்லுதே, அது என்ன விசுவாசம்? இயேசு கிறிஸ்துவை விசுவசிப்பதனால் வரக்கூடிய ஒரு நீதி, அதை குறித்து பார்ப்போம். அடுத்தது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். அப்படி அறிவிக்கப்பட்டால்தான் அநேகர் விசுவாசத்துக்குள்ள வருவாங்க என்பதை குறித்தும், அதிலே ஒரு சின்ன ஒரு காரியம் என்னன்னா, விசுவசியாதவர்களுக்கு கீழ்ப்படியாமையின் பலன் என்ன ஆகும் அப்படிங்கிறத குறித்தும் இந்த வேதத்துல சொல்லப்பட்டு இந்த அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆக இந்த ரோமர் பத்தாம் அதிகாரத்தை நம்ம பார்க்கும்போது இதை கற்றுக்கொள்ள முடியும். சரி, முதல்ல இந்த முதல் மூணு வசனங்கள்ல சுயநீதி தேவநீதியை குறித்து பார்ப்போம். சகோதரரே, இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமுமா இருக்கிறது. தேவனை பற்றி அவர்களுக்கு வைராக்கியம் உண்டென்று அவர்களை குறித்து சாட்சி சொல்லுகிறேன். ஆகிலும் அது அறிவுக்கேற்ற வைராக்கியம் அல்ல. எப்படி என்றால், அவர்கள் தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதிருக்கிறார்கள். அப்போ பவுல் ஒரு காரியத்தை எக்ஸ்பிளைன் பண்றாரு. ரெண்டு விதமான ரைச்சியஸ்னஸ் இருக்குது. ஒன்று என்ன, ஒரு மனிதன் தன்னுடைய சுய கிரியையினால சம்பாதித்து கொள்ள முடியும் என்று நினைக்கிற ஒரு சுய நீதி. இன்னொன்று, தேவனாலே நமக்கு அருளப்படக்கூடிய தேவநீதி. இந்த ரெண்டும் ரெண்டு வெவ்வேறுப்பட்ட காரியங்களா இருக்குது. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளணும்னா ஒரு எக்ஸாம்பிள் மூலமா புரிந்து கொள்ள முடியும். என்னன்னா, ரெண்டு ராஜாக்கள் அஞ்சாம் அதிகாரத்துல ஒரு உதாரணம் இருக்குது. அங்க நம்ம பார்க்குறோம், ஒரு மனுஷன், அவர் பேரு நாகமான். அவர் வந்து ஒரு படைத்தலைவர், சிரியாவின் படைத்தலைவராக இருக்கிறாரு. குஷ்டரோகம் வந்தவராக இருக்கிறாரு. இப்போ அவர் குஷ்டரோகம் சுகமாக வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு அறிவிக்கப்படுது, நீங்க இஸ்ரவேலில் இருக்கிற ஒரு தீர்க்கதரிசியை போய் பாருங்க, அவர் உங்களுக்காக வேண்டுதல் செய்தால் நீங்க சுகமாவீங்க என்று சொல்லப்பட்ட உடனேயே நம்பி சந்தோஷமா கிளம்பிட்டார். இப்போ அவருக்குள்ள வந்தது என்ன தெரியுமா? நம்பிக்கை, ஹோப். ஒரு குஷ்டரோகத்துக்காக என்னெல்லாமோ பண்ணி பார்த்தார். அவர் குணமாகலைன்ன உடனே அவர் வந்து இந்த சூழ்நிலையில அவருக்கு அறிவிக்கிறாங்க. இந்த ஒரு இஸ்ரவேலை சேர்ந்த ஒரு சிறு பெண் அறிவிக்கிறா. அதை கேட்ட உடனே இவர் ராஜாட்ட போய் ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டரை வாங்கிட்டு புறப்பட்டு போறார். அப்படி புறப்பட்டு போகும்போது முதல்ல நாகமானுடைய மனநிலைமை இருக்கு பார்த்தீங்களா, அது சுயநீதிக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள். ஏன்னா நாகமான் புறப்பட்டு போகும்போதே மனதில் ஒரு கற்பனையோட போறாரு. அவர் என்ன கற்பனையில் போறாரு தெரியுமா? நான் வந்து ஒரு சிரியாவின் ஒரு பெரிய ஒரு தடை படைத்தலைவன், ராஜாட்டிருந்து லெட்ரு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நம்ம போகிற நாடு இஸ்ரவேல் நாடு, அங்கே நம்ம அது எதிரி நாடு. அதே நேரத்தில் நம்ம இவ்வளோ பெரிய ஆளுங்கிறதுனால அந்த ஊரில் இருக்கிற ஒரு தீர்க்கதரிசி ஒரு சாதாரண ஒரு மனுஷனாக இருப்பார். ஆகையினால நம்மளை பார்த்தவொடனே நடுநடுங்கி அவர் என்ன செய்வார், வந்து வாசல்ல நின்று நம்மளை வரவேற்று நம்மளுடைய கையில் இருக்கிற குஷ்டரோகத்தை அப்படியே தடவி பார்த்து நமக்காக ஜெபம் பண்ணி நம்ம குணமாயிருவோம் அப்படின்னு ஒரு கற்பனையில் அவர் போகிறாரு. ஆனால் போன இடத்துல நடந்தது அது இல்லை. என்ன நடக்குது? அங்க இருந்த தீர்க்கதரிசியாகிய எலியா என்ன செய்யறாரு, நாகமான வந்து நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கு. எலிசா தீர்க்கதரிசி, சாரி எலிசா தீர்க்கதரிசி என்ன செய்யறாரு, வீட்டுக்குள்ளே இருக்கிறாரு. அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, நீ போய் அந்த ஆத்துல ஒரு ஏழு தடவை முங்கி எழுந்திரி அப்படிங்கிறார் இல்லையா? ஏழு ஏழு தடவை முங்கி எழுந்துரு, யோர்தான்ல நீ சுகமாயிருவ அப்படின்னு சொல்றாரு. அப்போ நாகமானுக்கு வருது கோவம். என்ன அது, நான் நினைச்ச மாதிரி இங்கே ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, இவர் என்ன ஒரு தீர்க்கதரிசி வெளியில வந்து என்னை வரவேற்க வேண்டாமா, என் ஸ்டேட்டஸ் என்ன, என்னைய வரவேற்கிறதுக்கு வரல, அது மட்டும் இல்லை என்னைய தடவி பார்த்து என்னுடைய கைகளுக்காக ஜெபம் பண்ணி அனுப்ப வேண்டிய ஆள் உள்ளே உட்காந்துட்டு போய் ஏதோ ஒரு யோர்தானில் போய் ஏழு தடவை முங்குங்கிறாரு, என்ன ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபம் ஆயிட்டார். கோபம் ஆயிட்டு எனக்கு சுகம் அடைஞ்சாலும் பரவாயில்ல ஆகாட்டாலும் பரவாயில்ல, போனா போகுது, நான் கிளம்புறேன் ஊருக்கு அப்படின்ட்டு கிளம்பிட்டார். அப்படி போகும்போது என்ன நடக்குது, அவரோட வேலைக்காரன் அழகா அவருக்கு புத்தியை தெளிவிக்கிறான். அது சொல்றான், தீர்க்கதரிசியினுடைய காரியத்தை சொல்லி, அந்த தீர்க்கதரிசி வந்து உங்ககிட்ட ஒரு கஷ்டமான காரியத்தை சொல்லியிருந்தாருன்னா நீங்க செய்வீங்களா மாட்டீங்களா இல்லையா? உங்களுக்கு தேவைப்படுவது சுகம், அதை வந்து அவர் ரொம்ப கஷ்டமான ஒரு வழியில உங்களை செய்ய சொல்லியிருந்தா செஞ்சிருப்பீங்கல்ல. இப்போ அவர் என்ன சொல்றாரு, இந்த யோர்தான் நதியில ஏழு தடவை முங்கி எந்திரிக்க சொல்றாரு, அது சாதாரண விஷயம், அதை செஞ்சா போச்சே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேயே அதுக்கு பிறகு அவர் கீழ்ப்படிய முன் வர்றார். இப்போ இந்த ரெண்டாவது காரியம் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதி. அதை முதல்ல ஒரு காரியம் அவர் யோசிச்சுட்டு வந்தாரு பாருங்க, நான் சொல்ற மாதிரி அவர் செஞ்சா, நான் சொல் நான் என்ன நினைக்கிறேனோ அப்படி செஞ்சா அது அதன் மூலமா எனக்கு வருது பத்தி அதுதான் அதுதான் வந்து என்ன சுயநீதி. அடுத்து அவர் சொன்னதை கேட்டு அவர் சொன்னபடியே செய்யறது தான் தேவநீதி. அப்போ இந்த இடத்துல நீங்க ஒரு வித்தியாசத்தை பார்க்க முடியும். இவர் போய் அவர் சொன்னபடியே ஏழு தடவை முங்கின உடனேயே சுகமாயிட்டாரு. இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, எலிசா சொன்னது அவருடைய சொந்த ஐடியா கிடையாது, அது தேவனுடைய ஐடியா, கர்த்தர் சொன்ன காரியம். இவனை போய் ஏழு தடவை முங்க சொல்லுன்னு கர்த்தர் சொன்னாரு. கர்த்தர் சொன்னபடி எலிசா அவருக்கு சொன்னாரு.
இப்போ எலிசாவோட பேச்சை நம்பி அதே மாதிரி செஞ்ச உடனே அவர் குணமாயிட்டார். ஆனால் அவர் எப்படி விருப்பப்பட்டு செய்யணும்னு நினைச்சாரோ அது நடக்கலை. அதன்படி அவர் இருந்திருந்தாருன்னா அவர் கடைசி வரைக்கும் சுகமாக இருக்கவே மாட்டார். இப்போ இப்படித்தான் நம்மளும் இன்னைக்கு தேவனை குறித்து வைராக்கியம் பாராட்டுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரிலீஜியஸாக கிறிஸ்தவத்தில் இருக்கிற அநேகர் வந்து தேவனை குறித்து ரொம்ப வைராக்கியம் உள்ளவராக இருக்கிறாங்க. குறிப்பாக we know about டினாமினேஷனில் கேத்தலிக், அதுக்கப்புறம் பென்டெகாஸ்டல், இன்னும் எவ்வளவோ விதமான ரிலீஜியஸ் பீப்புளாக நம்ம நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்கிறோம். இவங்களுக்குள்ளேயும் என்ன இருக்குது? ஒரு வைராக்கியம் இருக்குது. ஆண்டவர் எனக்கு இப்படி செய்வார், அப்படி செய்வார், இது பண்ணுவார், அது செய்வார்னு சொல்லி நம்ம மனசில் ஒரு கால்குலேஷன் வச்சுருக்கோம். இதில் ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நம்மளுடைய இந்த beliefs is it scripture bound? வேதத்தில் சொல்லி இருக்கிறபடி தேவனுக்கு உட்பட்டு தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அவருடைய அசைவாடுதலுக்கு உட்பட்டதா இருந்தா அது தேவநீதி. இல்லை, நான் இதெல்லாம் செய்கிறேன், இதனால தேவனை நான் ஆசீர்வதிக்கணும், நான் வந்து இவ்வளோ அழகா நான் ஊழியம் பண்ணுறேன், நான் இது பண்ணுறேன், உபவாசம் பண்ணுறேன், நான் இது பண்ணுறேன், அது பண்ணுறேன், அதனால கர்த்தரை நான் ஆசீர்வதிக்கணும்னு நினச்சா அது சுயநீதி. இதுதான் அந்த ஒரு பெரிய வித்தியாசம். அப்போ இதைத்தான் இயேசு ஆண்டவரும் ஒரு உதாரணத்தில் சொன்னார் இல்லைங்களா? ரெண்டு பேரும் ஜெபிக்கும் போது ஒருத்தருடைய ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஒருத்தனுடைய ஜெபம் நிராகரிக்கப்பட்டது. அது யாரு? அந்த பரிசேயனுடைய ஜெபம் நிராகரிக்கப்பட்டது. ஆனால் ஒரு டாக்ஸ் கலெக்டருடைய ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? பரிசேயன் சொன்ன, ஆண்டவரே நான் ஃபாஸ்ட் பண்ணுறேன், நான் இது பண்ணுறேன், அது பண்ணுறேன்னு சொல்லி ஆண்டவருடைய ஈவை சம்பாதிச்சுக்கணும்னு பார்த்தான். அவனுக்கு நீதி கிடைக்கல. ஆனால் தன்னுடைய மார்பிலை அடித்து கொண்டு அழுது தேவனுக்கு முன்னாடி நின்னாரே ஒரு டாக்ஸ் கலெக்டர், அவர் ஏற்றுக்கொள்ளப்பட்டார். அப்போ என்ன வித்தியாசம்னு பார்த்தா, அந்த டாக்ஸ் கலெக்டர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அநீதியான அவருடைய வாழ்க்கையை நினைச்சு நொந்தார் மனசுக்குள்ள. அப்படி நோக வேண்டிய அவசியம் என்ன? அதான் டாக்ஸ் கலெக்ட் பண்ணி ஏகப்பட்ட சொத்து சேர்த்துருக்காருல்ல, சந்தோஷமா இருக்க வேண்டியதானே. ஏன் அவருக்குள்ள அந்த நோகுதல் வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருக்குள்ள அந்த விசுவாசம் என்ன செய்யுது? ஐயோ, இது தேவனுக்கு பிரியமில்லாத வழி, நான் வாழ்கிற வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை, கர்த்தருடைய கிருபை எனக்கு வேண்டும் என்று நினைத்து அழுதாரு பார்த்தீங்களா? அப்போ அவருக்கு நீதி கிடைச்சிருச்சு. இப்படித்தான் நீங்களும் நானும் இன்னைக்கு நீதியை சம்பாதிச்சுக்க முடியும்னு கர்த்தர் சொல்லிட்டு அடுத்த வார்த்தையில என்ன சொல்றாரு? இயேசு கிறிஸ்துவை விசுவசிப்பதனால நமக்கு எப்படி நீதி உண்டாகுதுன்னு சொல்றாரு. பாருங்க, விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படி கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார். மோசே நியாயப்பிரமாணத்தினால் உண்டாகும் நீதியை குறித்து இவைகளை செய்கிற மனுஷன் இவைகளால் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறான். விசுவாசத்தினால் ஆகும் நீதியானது கிறிஸ்துவை இறங்கி வர பண்ணும்படி பரலோகத்துக்கு ஏறுகிறவன் யார்? அல்லது கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து ஏறி வர பண்ணும்படி பாதாளத்துக்கு இறங்குகிறவன் யார் என்று உன் உள்ளத்தில் சொல்லாதிருப்பாயாக என்று சொல்லுகிறதும் அன்றி, இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்றும் சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தையே. ஏனென்றால் என்னவென்றால் கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதியுண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை. எல்லோருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் ஐஸ்வரிசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். இப்போ பவுல் கோட் பண்ற இந்த வசனம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது தெரியுமா? அது பழைய ஏற்பாட்டுல உபாகமத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இப்போ உபாகமத்துல கர்த்தர் ஒரு விஷயம் சொல்றாரு. என்னன்னா, இஸ்ரவேலர்களை அழைத்து கொண்டு வந்து கானான் தேசத்துல நாட்டி வைக்கும்போது கர்த்தர் சொல்றாரு, அப்பா நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடு, நியாயப்பிரமாணத்துல புஸ்தகத்துல எழுதியிருக்கிற கற்பனைகளின்படி எல்லாம் நீ நடந்து அவைகளில் நீ கை கொண்டன்னா நான் உன் மேல சந்தோஷமா இருப்பேன், உனக்கு நான் நன்மை செய்வேன், நீ பாதுகாக்கப்படுவ, பூமியில் உள்ள சகல சம்பத்திலும் நீ வந்து நீ சகல ஜனங்கள்லையும் நீ எனக்கு சுய சம்பத்தாய் இருப்பேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். அதே நேரத்துல சொல்றாரு, இந்த பாரு நான் உன்னை கைக்குள்ள சொல்றேன் பத்தியா ஒரு வார்த்தை, அது எங்கேயோ வானத்துல இல்லை, எங்கேயோ தண்ணிக்கடியில இல்லை, அது உனக்கு ரொம்ப பக்கத்துல இருக்குது, அது உன் வாயில இருக்குது, உன் இருதயத்துல இருக்குதுங்கிறார். இப்போ என்னன்னா, மோசேக்கு கட்டளைகளை கர்த்தர் எழுதி கொடுத்தாரு பார்த்தீங்களா? அதை கொண்டு போய் மோசே வாசித்தார். அதை வாசிக்கும் போது அவங்கெல்லாம் அதை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம தியானிக்கும் போது நீங்கள்லாம் கேட்டுட்டு இருக்கிறது போல அன்னைக்கும் தேவன் கற்பனைகளை மோசே கிட்ட கொடுத்து அதை வாசிக்க சொல்றாரு. மோசே வாசிக்கிறாரு, அவங்கெல்லாம் கேட்குறாங்க. அப்படி கேட்டப்போ சொல்றாரு, நீ இப்போ கேட்ட பத்தியா ஒன்று, அது உன்னுடைய வாயிலையும் இருக்கு, உன் இருதயத்திலையும் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த வார்த்தைகள் என்னுடைய கற்பனைகள், நான் என்னுடைய எதிர்பார்ப்பு, நான் உங்ககிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்றேங்கிறத சொல்லுது. என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன், கடவுள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாருன்னே தெரியலன்னு நீ நினைக்கிறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. நான் சொல்லிட்டேன், இனிமே அதன்படி நீ செஞ்சேன்னு வச்சுக்கிய, அப்போ உனக்கு நன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றாரு. இதோ ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் தீமையையும் இன்று உனக்கு முன்னே வைத்தேன். நீ பிழைத்து பெருகும்படிக்கு நீ சுதந்தரிக்கப் போகிற தேசத்திலே உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படிக்கும் நீ உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறவும் அவர் வழிகளில் நடக்கவும் அவர் கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளவும் நான் இன்று உனக்கு கற்பிக்கிறேன். அப்போ பழைய ஏற்பாட்டில் வந்து கர்த்தர் சொன்ன காரியம் என்ன?
ஒரு பக்கம் ஜீவன், அதுக்கப்புறம் நன்மை, இன்னொரு பக்கம் மரணம், இன்னொரு பக்கம் தீமை. இந்த ஜீ ஜீவனும் நன்மையும் ஒரு பக்கம், மரணமும் தீமையும் இன்னொரு பக்கம். இந்த ரெண்டையும் உன் முன்னாடி வச்சுட்டேன், சாய்ஸ் is yours அப்படின்ட்டார். அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் சொன்ன வார்த்தையின்படி கேட்டு நடக்க உனக்கு மனது இருந்தா நட, எனக்கு மனசு இல்லைன்னு சொல்றியா, அப்போ நீ இந்த பக்கம் போயிடுவ. அப்படி போயிட்டேன்னா அதுக்கப்புறம் என்ன நடக்கும், உனக்கு வந்து அழிவு தான் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டார். இது பழைய ஏற்பாட்டில் சொன்ன ஒரு காரியம். இப்போ பழைய ஏற்பாட்டில் தேவன் கொடுத்தார் இல்லைங்களா ஒரு நியாயப்பிரமாணம். அந்த நியாயப்பிரமாணம் விசுவாசத்திற்குரியது அல்ல. ஏன்னா இப்போ இப்படி யோசித்து பாருங்களேன், இப்போ மோசே வந்த சொன்ன வார்த்தைகளை மோசே சொல்லும்போது நீ களவு செய்யாதிருப்பாயாக, இந்த மாதிரி பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அதெல்லாம் என்ன, கேட்டு கை கொள்ள வேண்டிய முறைமைகள். இந்த முறைமைகளை செய்கிறவன் அதனாலே பிழைப்பான். ஆனா நம்ம இப்போ வாசிக்கிற இந்த புதிய ஏற்பாட்டு வாசகங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்கு அறிவிக்குது. இதுதான் விசுவாசத்திற்குரிய சுவிசேஷம். இந்த சுவிசேஷ செய்தி நமக்கு என்ன சொல்லுது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாம்சத்திலே வந்தாரு, அவரு நம்முடைய பாவங்களுக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இப்போ இப்ப நம்ம கேட்ட இந்த வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, இது விசுவாசத்திற்குரியது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரியாத ஒரு மனுஷன், ஒரு மனுஷி இந்த செய்தியை கேட்ட உடனே, அப்படியா தேவனா எனக்காக தன்னுடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்தாரா, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி தேவனை நினைத்து இயேசு கிறிஸ்துவின் மேல ஒரு விசுவாசத்தை வைக்கிறான் பார்த்தீங்களா. அந்த ஒரு விசுவாசத்தினால தான் ஒரு மனிதன் இன்றைக்கு நீதிமான் ஆகிறான் அப்படிங்கிறத பவுல் சொல்றார். அது என்ன அழகா வந்து இந்த புதிய ஏற்பாட்டு சுவிசேஷத்தையும் பழைய ஏற்பாட்டுல தேவன் சொன்ன காரியத்தையும் பவுல் இங்க கிளப் பண்ணியிருக்காரு, ஒன்னா இணைத்திருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஏன்னா அவர் சொல்றாரு, நீ கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து ஏறி வர பண்ணும்படி பாதாளத்துக்கு இறங்குறவன் யார் என்று உன் உள்ளத்துல சொல்லாதிருப்பாயாக. அதே மாதிரி பரலோகத்துக்கு போய் அவர் அழைத்து கொண்டு வர்றவன் யார் என்று நீ சொல்லாதிருப்பாயாக. அப்ப என்ன அர்த்தம்னா, பழைய ஏற்பாட்டிலையும் வார்த்தை கொடுக்கப்பட்ட பொழுது கர்த்தர் சொன்னாரு, எப்பா அந்த வார்த்தையை நான் உன் வாயில கொடுத்துட்டேன், உன் மனசுல அது இருக்குது, அது எங்கேயோ இருக்குன்னு இல்லை, உன் பக்கத்துல இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு என்ன சொல்றாரு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவசிப்பதற்கு நீ உன் மனதுல நம்பி விசுவாசிப்பா, அது போதும். இயேசுவை யாரு போய் வானத்திலிருந்து கூட்டு வர்றா, பூமியிலிருந்து அடியிலிருந்து அவர் யார் உயிரோடு எழும்ப பண்ணான்னு அறிவுபூர்வமா நீ கேள்வி கேட்காத, இந்த செய்தியை, இந்த எளிய சுவிசேஷத்தை நீ விசுவாசி, போதும், நீ உன்னை நான் நீதிமான் ஆக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இது என்னன்னா, இந்த நாகமான் விஷயத்துல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. நாகமான் என்ன நினைச்சாரு, நான் நினைக்கிற மாதிரியே கர்த்தர் செய்யணும்னு நினைச்சாரு. அதனால அவரு நீதியை பெற முடியல. ஆனா கர்த்தர் சொன்ன சொல்ல கேட்டு செஞ்ச உடனே நீதியை பெற்றுக்கொண்டார். இப்படித்தான் இன்னைக்கு நீங்களும் நானும் ஏசப்பா கிட்ட ஒரு எக்ஸ்பெக்டேஷனை முன்னக்கூட்டியே என்னுடைய கண்டிஷன்ஸ் இதெல்லாம் இதெல்லாம் ஒத்து வந்தால் நீங்கள் ஆண்டவர்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நீதிக்குள்ளே வரமாட்டீங்க, நானும் நீதிக்குள்ளே வர முடியாது. ஆனால் ஏசப்பாவை நான் விசுவசிக்கிறேன், அவர் ஜீவனோடு இருக்கிற தேவன் என்பதை நான் மனதார நம்புறேன், எனக்காக உயிரோடு எழுந்திருக்கிறாரு, என்னோடு கூட இருக்கிறாரு. அதனால நான் நிற்கும் போதும் நடக்கும் போதும் என் இருதயத்திலே நான் விசுவாசித்து ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணுவேன், என் விண்ணப்பங்களை அவர்கிடத்துல நான் சமர்ப்பிப்பேன், அவர் கேட்டு கிருபையாய் எனக்கு பலனளிப்பார் என்று நம்புறோம் பார்த்தீங்களா? அந்த விசுவாசத்தை தான் ஏசப்பா உங்ககிட்ட என்கிட்ட எதிர்பார்க்கிறாரு. இந்த விசுவாசம் நம்மகிட்ட இருந்தா அவர் செயல்படுவார். ஏன்னா நீதி அவரால் உண்டாகும், நம்மளால கொண்டு வர முடியாது, அவரால் உண்டாகும். எப்படின்னு கேட்டா இப்படித்தான். இப்போ நீங்க இந்த அருமையான விசுவாசத்தை பெறுறதுக்கு முன்னாடி நீங்க பண்ற ஒவ்வொரு செயலும் உங்க விருப்பத்தின்படி தான் இருக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அப்படி செய்வோம். அந்த இடத்துக்கே வந்து தேவன் ஆசீர்வதிக்கணும்னு நம்ம நம்புவோம். ஆனா அது நடக்க போறது இல்லை. அதனால நம்ம எங்க போனாலும் சரி, எவ்வளோ பெரிய சபைக்கு போனாலும் சரி, எப்படிப்பட்ட காரியங்களை செஞ்சாலும் சரி, தேவனுடைய சத்தத்தை கேட்கவும் முடியாது, ஒரு காரியம் செய்யவும் முடியாது. ஆனா இருதயத்துல இயேசுவோடு பேசி கொண்டிருக்கிற ஒரு மனிதனோடு அவர் எளிதாக பேசி விடுகிறார். என்ன சொல்றார்? நீ உன் முழு இருதயத்தோடும் என்னை தேடுவாயாகில் தேடுகையிலே என்னை கண்டடைவாய். அப்ப இருதயத்துல விசுவாசிப்பதற்கு அது குறித்து தான் சொல்றாரு. போட்டிருக்கு பாருங்க, நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும். அப்போ இருதயத்துல விசுவசிக்கிற ஒவ்வொருத்தனுக்கும் நீதி உண்டாயிருது. ஏன்னா ஏசப்பா அந்த நீதியை கொண்டு வந்துடுறாரு. ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அப்ப இயேசு கிறிஸ்துவை நம்ம கன்ஃபஸ் பண்றோம் பாத்தீங்களா? வெறும் விசுவாசங்கிறது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல, தைரியமா அவரை அறிக்கை செய்கிறோம். இயேசு ஆண்டவர் செஞ்சார், இயேசு செய்கிறார் என்று சொல்றோம் பாருங்க. இந்த அறிக்கை இதுவும் விசுவாசத்தினால் வரும் காரியம். அப்படி இருக்கிறவன் என்னைக்கு என்ன செய்ய மாட்டானா? வெட்கப்பட போவதில்லை. கர்த்தர் அவனை ஐஸ்வரிசம் பண்றவனா இருக்கிறார், பண்றவரா இருக்கிறார். அவன் யூதனா இருந்தாலும் சரிதான், கிரேக்கனா இருந்தாலும் சரிதான், அவன் எப்படிப்பட்டவனா இருந்தாலும் அவனை ரட்சிக்கிறது அவருக்கு எளிதான காரியம். ஏன்னா அவன் ஏசப்பாவை விசுவசிக்கிறான் என்பதுதான். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ஒரு சகோதரிக்காக ஜெபம் பண்ணும்போது அவங்க கிட்ட நான் சொன்னேன். அவங்க வந்து ரொம்ப ஒரு கவலையோடு அந்த இடத்துல வந்து சொன்னாங்க, எனக்கு சரீரத்தில் இருக்கிற ஒரு பிரச்சனைக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லும்போது அவங்க மிகுந்த ஒரு இந்து நம்பிக்கையில் இருக்கிறவங்க. ஆனால் அவங்களுக்கு புரிஞ்சது, இல்லை நம்ம வாழ்க்கையில் வந்திருக்கிற இந்த பிரச்சனையை டாக்டர்களால் சுகமாக்க முடியாது, அவங்க தேவர்களாலேயும் முடியாதுங்கிறத நம்பி அவங்க ஒரு நம்பிக்கை இருந்தது அவங்களுக்கு. இந்த பிரதர் இவர்கிட்ட ஜெபம் பண்ணால் இதுக்கு முன்னாடி நான் ஜெபிச்சப்போ நடந்திருக்கு, இப்பயும் ஜெபம் பண்ணுவேன் நடக்கும்னு சொல்லி நம்பி வந்தாங்க. அதே மாதிரி நான் கர்த்தரிடத்துல விண்ணப்பம் பண்ணினேன். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார், அவங்கள சொஸ்தமாக்கிட்டாரு. அவங்களுடைய ரிசல்ட்ஸ் எல்லாம் பர் பர்ஃபெக்டாக நார்மலாக வந்துச்சு. ரிசல்ட் எல்லாம் நார்மலாக வந்த உடனே எனக்கு ஃபோன் பண்ணப்போ நான் சொன்னேன், பார்த்தீங்களா சிஸ்டர், நம்ம ஜெபம் பண்ணோம், ஏசப்பா செஞ்சார் அப்படின்னு சொன்னப்போ அவங்க சொன்னாங்க, உண்மை பிரதர், ஆண்டவர் செஞ்சார் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் எனக்கு பாருங்க, எனக்கு மற்ற வித்தியாசமே கிடையாது, நான் அதனால தான் எல்லா தெய்வங்கிட்டையும் ஜெபம் பண்ணுவேன் அப்படின்னாங்க.
அடுத்த நிமிடம் என்னோட இருதயத்தில் ஒரு சுத்தியல் எடுத்து அடித்த மாதிரி இருந்தது. நான் சொன்னேன், என்ன சிஸ்டர், ஏசு நாமத்தில் தானே நான் ஜெபம் பண்ணேன், ஏசு ஆண்டவர் தானே உங்களுக்கு இதை செஞ்சார், எங்கள் தெய்வங்கள் செஞ்சுச்சுன்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டீங்களேன்னு சொன்ன உடனே என்னால் தாங்க முடியலை. அந்த இடத்துல தான் நான் ஒரு வித்தியாசத்தை பார்த்தேன். இன்னும் அவர்களிடத்துல அந்த விசுவாசம் வரவில்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு மனுஷன் அவன் இயேசு கிறிஸ்துவினாலே எனக்கு இது நடந்தது என்று சொல்லி விசுவசிக்கிறானோ அவனிடத்துல அந்த அருமையான விசுவாசம் இருக்குது. அவனுக்குள்ள அந்த நீதியை அவர் கொண்டு வந்துடுவார். ஆனால் ஏகப்பட்ட நம்பிக்கை, இங்கேயும் பண்ண அங்கேயும் பண்ண, நானும் கூட சில காரியங்களை செஞ்சேன், எதுலையோ உள்ள நடந்தது அப்படின்னு நினைக்கிறது அது விசுவாசம் அல்ல. ஆகவேதான் இதைத்தான் ஆண்டவர் இங்கே நமக்கு காண்பித்து கொடுக்கிறார். சரி பாருங்க, அடுத்து இந்த விசுவாசம் எல்லாருக்கும் வரணும்னா என்ன செய்யப்படணும்? சுவிசேஷம் அறிவிக்கப்படணும்னு சொல்றார். ஏன்னா ஏசப்பாவை அறியாதவங்க எப்படி தொழுது கொள்ளுவாங்க, அவரை பற்றி கேள்விப்படாதவங்க எப்படி விசுவசிப்பாங்கன்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. அதே மாதிரி அனுப்பப்படாத விட்டால் யாரு பிரசங்கிப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆகையினால இது அனுப்பப்பட வேண்டும், சுவிசேஷத்தை கேட்கிறவர்கள் விசுவாசத்துக்குள்ள வருவாங்க அப்படின்னு சொல்லி சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை சொல்றாரு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு வசனத்தை சொல்றாரு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். இப்போ நம்ம பார்த்தோம், இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்கிறவர்களுக்கு அவர் நீதியானாரு, ரைட்டு. இப்போ நான் நீதி கிடைச்சிருச்சுங்க, நான் இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்கிறேன்னு சொல்றேன். இப்போ அந்த விசுவாசத்துல நான் நீதி ஆயிட்டேன்னா இனிமே நான் ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லைல்ல அப்படின்னு நம்ம நினைச்சு சும்மா இருந்துடக்கூடாது. ஏன்னா விசுவசித்த பிறகு வர வேண்டிய கிரியைகள்ல தலையாய ஒரு கிரியை என்ன? தேவனுடைய வார்த்தையை நாள்தோறும் தியானிப்பது. அந்த வார்த்தை நம் இருதயத்துல இருக்க வேண்டும். அதுக்குத்தான் சொல்றாரு, விசுவாசம் கேள்வியினால தான் வரும். அப்போ டெய்லி நம்ம வாசிச்சு வாசிச்சு தியானிக்கும் பொழுதெல்லாம் கர்த்தருடைய இந்த வசனம் நம்மை விசுவாசத்திலே நிலைநிறுத்துகிறது. இல்லைன்னு சொன்னா நமக்கு மறதி அதிகம். நம்ம கேட்ட ஒரு காரியத்தை ரொம்ப சீக்கிரத்துல மறந்து விடுவோம். அடுத்த நிமிடம் பழைய வாழ்க்கைக்கு நம்ம திரும்பி விடுவோம். அப்படி திரும்பாதபடி கர்த்தருடைய வார்த்தை நம்மை நிலைநிறுத்துகிறது. அதைத்தான் இதுல சொல்றார். சரி, அது ஏன் அப்படி நிலைநிறுத்தப்பட வேண்டும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கீழ்ப்படியாமைக்கு வரக்கூடிய ஆபத்தை குறித்து இங்க சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, சரி சுவிசேஷம் அறிவிக்கப்படணும், ரைட்டு. அதை கேட்டு எல்லாரும் விசுவசித்தா அவங்களுக்கு தேவநீதி உண்டாயிரும், ரைட்டு. இயேசு கிறிஸ்துவினாலே நீதி உண்டாகும், எல்லாம் சரி. ஆனா இயேசு கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறாரே, எல்லோருக்கும் அறிவிக்கப்படுகிறாரே, இப்ப யூதர்களும் அதை கேட்கிறாங்களே, ஆனா அவங்க ஏன் விசுவசிக்கல அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வைக்கும்போது அதுக்கு முன்னாடியே ஒரு விஷயம் சொன்னார். என்ன பாருங்க சொல்றாரு, ஆனாலும் சுவிசேஷத்திற்கு எல்லோரும் கீழ்ப்படியவில்லை. இதை குறித்து ஏசாயா, கர்த்தாவே எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார் என்று சொல்லுகிறான் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இங்க கீழே சொல்றாரு, இப்படி இருக்க அவர்கள் கேள்விப்படவில்லையோ என்று கேட்கிறேன். கேள்விப்பட்டார்கள். அவைகளின் சத்தம் பூமியெங்கும், அவைகளின் வசனங்கள் பூச்சக்கரத்து கடைசி வரைக்கும் செல்லுகிறதே.
இஸ்ரவேலர் அதை அறியவில்லையா என்று கேட்கிறேன். அறிந்தார்கள். முதலாவது மோசே, எனக்கு ஜனங்கள் அல்லாதவர்களைக் கொண்டு நான் உங்களுக்கு எரிச்சல் உண்டாக்குவேன், புத்தியீனமுள்ள ஜனங்களாலே உங்களுக்கு கோபமூட்டுவேன் என்றான். அல்லாமலும் ஏசாயா, என்னை தேடாதவர்களாலே கண்டறியப்பட்டேன், என்னை விசாரித்து கேளாதவர்களுக்கு வெளியரங்கமானேன் என்று தைரியம் கொண்டு சொல்லுகிறான். இஸ்ரவேலரை குறித்தோ கீழ்ப்படியாதவர்களுக்கும் எதிர்த்து பேசுகிறவர்களுமாய் இருக்கிற ஜனங்களுக்கும் நாள் முழுவதும் என் கைகளை நீட்டினேன் என்று சொல்லி இருக்கிறான். அப்போ அந்த ரிலீஜியஸ் பீப்புளுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்னிங் இது. எப்படி நாகமான் நான் சொல்றபடியெல்லாம் செஞ்சா அவர் தேவன்னு நினைச்சாரோ, அதே மாதிரி இன்னைக்கு கிறிஸ்துவை அறிந்தவர்களும் ஒரு ஸ்டேஜில் ஒரு இருதய கடினத்துக்குள்ள போய்விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா, எனக்கு ஆண்டவரை நல்லா தெரியும், அவர் எவ்வளோதான். நம்ம எப்போதுமே பாருங்களேன், ஒரு விஷயம் தெரியாமல் இருக்கும்போது அதை தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் காட்டுவோம். அது தெரிஞ்ச பிறகு இதுதானே அப்படின்ற வரக்கூடிய ஒரு அலட்சியம், இது என்றைக்குமே கர்த்தருடைய காரியத்தில் நமக்கு வரக்கூடாது. ஏன்னா தேவன் அவர் ஆராய்ந்து முடியாதவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவரை பற்றி நம்ம கற்றுக்கொண்டே போனால் நமது ஆயுசு நாட்கள் எம்மாத்திரம். அதுதான் தாவீது சொல்றார். அப்போ தேவனிடத்துல நம்ம கிட்டி சேரும்போது நாள்தோறும் கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு மனப்பான்மையில அவர் சமூகத்துக்கு வரணும். நம்மை தாழ்த்தி அவருடைய வசனத்துக்கு நம்ம செவி கொடுத்தாதான் நமக்குள்ள என்ன நிற்கும்? விசுவாசமும் நிற்கும், கீழ்ப்படிதலும் வரும். அப்படி இல்லைன்னு சொன்னா நம்ம ஏதோ நல்லா தெரிஞ்சவங்க மாதிரி ரொம்ப உதாசீனம் பண்ணுவோம் அவருடைய வார்த்தையை. அப்படி செஞ்சா என்ன நடக்கும் சொல்றாரு, இந்த மாதிரி இருக்கிற ஜனங்களுக்கு நாள்தோறும் என் கைகளை நீட்டினேன் என்று கர்த்தர் சொல்றார். ஏன்னா அவங்க கீழ்ப்படியில அவங்க தேவனுடைய நீதிக்குள்ள பிரவேசிக்க மாட்டாங்க என்று. அங்கதான் நம்ம இந்த பத்து கன்னிகைகளுடைய உவமையத்தை பார்க்குறோம். அதுல பத்து கன்னிகைகளும் கிறிஸ்தவ கன்னிகைகள் தான். அதுல அஞ்சு பேரு எல்லாரும் தூங்குனாங்க. முதல்ல தூங்குன அஞ்சு பேர் எண்ணெயோட தூங்குனாங்க. எழுந்திருக்கும் போது அவங்களுக்கு எண்ணெய் இருந்தது. அதை வைத்து அவங்க விளக்கை பற்ற வைத்து விட்டார்கள். ஆனால் அந்த அஞ்சு பேர் எண்ணெய் இல்லாத புத்தி இல்லாத கன்னிகைகள் என்று வேதம் சொல்லுது. அதை மாதிரி நம்ம புத்தி இல்லாமல் இருந்து விடக்கூடாது. ஆகையினால நம்முடைய விளக்குகள் எப்போதும் எரிவதாக இருக்கணும். அதற்கு இந்த வேத வசனம் தான் அதுக்கு ஒரு எரியூட்டியா இருக்குது. இதை கேட்டு ஒவ்வொரு நாளும் தேவனிடத்துல நம்ம கிட்டி சேரும்போது அவரது நீதியை நம்மிடத்திலே அவர் நிலைநிறுத்துவார். ஆமென்.